ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. நம்ம வீட்டில் பெயிண்டிங் ஒர்க் போயிட்டுருக்கனால நடுவில் நடுவில் நம்ம செடிங்களை வந்துட்டு சரியாக கவனிக்க முடியல. அதனால் வந்துட்டு முடிஞ்ச வரைக்கும் கொஞ்சம் இது பண்ணிப்போமேன்னு சொல்லிட்டு ஆட்டு உரம் வந்துட்டு அப்பா எடுத்துகிட்டு வந்து வச்சுருந்தாரு. அந்த உரம் பாருங்கள், பேக் ஃபுல்லாக இருக்குது. நல்லா தரமான உரங்க, ரொம்ப நாள் இருந்த உரங்க. அதை எடுத்துக்கிட்டோம். நம்மளோட தர்பூசணி செடி, அப்புறம் பாவக்காய், அதுக்கப்புறமா கத்திரிக்காய் செடி, அதுக்கப்புறமா நம்மளோட ட்ராகனுன்னு சொல்லிட்டு எல்லா செடிங்களுக்குமே வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சம் வந்துட்டு போட்டோம். இங்கே பாருங்கள், கேரட் செடி, அதுக்கப்புறமா வந்துட்டு நம்மளோட இதுவில் வந்துட்டு குட்டியாக பிஞ்சு கூட வந்திருக்குங்க. அதுக்கப்புறமா நம்மளோட மல்பெரிக்கு போட்டாச்சு, கிரேப்ஸு, அதுக்கப்புறம் ட்ராகனுக்கும் போட்டாச்சு, இந்த ட்ராகன் செடிக்கும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் நம்மளுக்கு பூ விட்டுருக்க அந்த ட்ராகன் செடிக்கும் வந்துட்டு நம்ம போட்டுட்டோம். இங்கே பாருங்கள், பூ வந்துட்டு அப்படியே இதுவாகிடுச்சு பகலாயிட்டனால. அதுக்கப்புறமா எல்லா ட்ராகன் செடிக்கும் போட்டாச்சு. அதுக்கப்புறம் குட்டி குட்டியாக இருக்கிற ட்ராகன் செடி எல்லாத்துக்குமே போட்டுட்டோங்க. இங்கே நம்மளோட ப்ளூபெர்ரி செடிக்கும் வந்துட்டு கொஞ்சம் போட்டுட்டோம் உரம். எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு கைப்பிடி போட்டுட்டோங்க. அதுக்கப்புறம் குட்டி குட்டி ட்ராகனுக்கும் வந்துட்டு நம்ம போட்டு முடிச்சிட்டோங்க. சூப்பராகவே. நீங்கள் இந்த மாதிரி எந்த மாதிரி உரம் யூஸ் பண்ணுவீங்க? கடையில் வாங்குவீங்களா இல்லை இந்த மாதிரி இதுவில் வாங்குவீங்களான்றதை கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறமா நான் இந்த உரம் போட்டுட்டு இருக்கும்போதே அதுக்குள்ளேயே இந்த குண்டுமணி கிடச்சிச்சிங்க. இது உங்கள் ஊரில் என்ன பேர் சொல்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நேச்சுரலான உரம் போடும்போது இன்னும் நல்லாவே இருக்குங்க.